இந்த பைரவி இப்போ பிளான் பண்ணியிருக்க விஷயம் ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம கௌதமுக்கும், இலக்கியாவுக்கும் எதிரா தான் இந்த பைரவி செயல்பட்டுக்கிட்டு இருப்பா. எப்புட்றா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவ துரத்துறது, அடுத்ததா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட மகன் மகன் சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்த கௌதமையும் வந்து பார்த்தீங்கன்னா துரத்துறதுக்கு இந்த பைரவி அவ்ளோ பெரிய பிளான் இந்த அஞ்சலி கூட சேர்ந்து போட ஆரம்பிச்சுட்டாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அஞ்சலியையே வந்து இந்த வீட்ட விட்டு துரத்தணும், கார்த்திக்க விட்டு பிரிக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ மிகப்பெரிய ஒரு பிளான போட்டிருக்காங்க. அந்த ஒரு பிளான்ல நம்ம பைரவி வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அஞ்சலி இந்த வீட்டை விட்டும் நம்ம கார்த்திகை விட்டும் போகணும். அதுவும் இல்லாம இப்போ நம்ம பைரவி பிளான் பண்ணிருக்க ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 1,00,000 விஷயம். அப்படி இருக்கும்போது கார்த்திக் இந்த அஞ்சலியோட கழுத்தை புடிச்சு வீட்டை விட்டு வெளியே தள்ளினாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பைரவி பிளான் பண்ண மாதிரி எல்லாமே பக்காவா போயிட்டு இருக்கு. அதுலயும் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட இருந்துட்டு இருக்காரு. அதுவும் இல்லாம என்கிட்ட சொல்லாம ரூ. 1,00,000 பணத்தை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு இவங்க ஷாப்பிங் போலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி செம்ம கோவத்தோட இருந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல நம்ம பைரவி இருந்துட்டு இந்த அஞ்சலி மேல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இல்லாதது பொல்லாதது எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்திக் நான் இதுக்காக தான் சொன்னேன், அஞ்சலி வந்து முழுசா நம்பாத அப்படிங்கிற மாதிரி சொல்லி, ஆனா நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலயும் நம்பிக்கிட்டு இருந்த. ஆனா இப்ப என்ன பண்ணான்னு சொல்லிட்டு வந்து பாத்தியா, கடைசியில அதாவது இன்னைக்கு ரூ. 1,00,000 எடுக்கிறவ நாளைக்கு 1 கோடியே எடுத்து செலவு பண்றதுக்கும் தயங்க மாட்டான். இப்போ உன்கிட்ட சொல்லாம ரூ. 1,00,000 எடுத்தா, சொல்லாம வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ரூ. 1,00,000 அப்படின்றது நம்ம குடும்பத்துக்கு பெரிய விஷயம் கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்க, அதாவது அஞ்சலி இந்த மாதிரி என்னோட அம்மாவுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டாலோ, இல்ல ஷாப்பிங்க்கு போகணும் அப்படின்ற மாதிரி கேட்டாலோ, நீ ரூ. 1,00,000 இல்ல ரூ. 1,00,00,000 வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி கூட குடுக்கறதுக்கு தயாரா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த குடும்ப தலைவனா உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும். அதுவும் உன்னோட அக்கவுண்ட்ல இருந்து அந்த பணத்தை அனுப்புறாங்க, அதாவது அந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அம்மாவுக்கு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி நினைச்சவ என்ன பண்ணிருக்கணும், உன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல கேட்டிருக்கணும். ஆனா உன்கிட்ட கேட்காம இவ்வளவு பெரிய விஷயத்தை இவ செஞ்சிருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல கார்த்திக். உனக்கு அவ்வளவுதானா மரியாதை? என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி உன்னோட பொண்டாட்டியாவே இருந்தாலுமே கூட உன்கிட்ட சொல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சிருக்க கூடாது. அதுவும் இல்லாம நீ எங்கேயாச்சும் போயிட்ட, உன்னை கான்டாக்ட் பண்ண முடியல, உன் ஃபோன் ரீச் ஆக மாட்டேங்குது, நீ ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஏதோ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா அவசரத்துக்கு பண்ணிட்டு போயிடலாம். உன் ஃபோன்ல இருந்தே அந்த அமௌண்ட் அனுப்பிச்சுக்கிட்டு உன்கிட்டயே சொல்லாம வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி மறைச்சிருக்கா அப்படின்னா இந்த ஒரு விஷயத்துல மட்டுமா இல்ல இன்னும் பல விஷயத்துல அவ மறைச்சிருப்பாளா? இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்பவே கண்டிக்கணும் கார்த்திக். இப்பவே அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நீ உண்டு இல்லைன்னு பண்ணு. அப்பதான் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் தப்பு பண்ணாம இருப்பான். இன்னைக்கு ரூ. 1,00,000 ஆசைப்பட்டவ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்துக்காக ஆசைப்பட மாட்டான்னு சொல்லிட்டு என்ன நிச்சயம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா அவளால முடிஞ்ச அளவுக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஏத்தி விடுறது அப்படின்றது இந்த பைரவிக்கு கை வந்த கலையா இருந்துட்டு இருக்கு. அதுவும் இல்லாம இப்போ கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை மதிக்க மாட்டேங்கிறான். இந்த அஞ்சலி சொல்ற பேச்ச மட்டும் தான் கேட்கிறான் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம பைரவிக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பொறாமையா இருந்துச்சு. அதுவும் இல்லாம ஆபீஸ்ல நடந்த விஷயம், தனக்கு எங்கேயுமே மரியாதை கிடைக்கல. அதாவது இதுக்கு முன்னாடி கௌதம், இலக்கியா இந்த குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்போது, நம்ம கௌதமா இருந்தாலும் சரி, இலக்கியாவா இருந்தாலும் சரி, ஜானகியா இருந்தாலும் சரி, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துளி அளவுக்கு கூட இவங்கள அந்த பைரவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெடுதலோ, இல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மரியாதை கிடைக்கக்கூடாது அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனா அஞ்சலி அப்படி நினைச்சா. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, பைரவி வந்துட்டு இப்ப அஞ்சலிய கார்த்திக் கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைக்கிறது அந்த ஒரு காரணத்துக்காக தான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு நம்ம பார்த்து கூட்டிட்டு வந்தோம். ஆனா நம்மளையே எதிர்த்து நிக்கிறாளே அப்படின்ற மாரி வந்து சொல்லி, கார்த்திக் பயங்கர கோவத்தோட வந்து நிக்க ஆரம்பிச்சுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணா, அஞ்சலி ஃபோனே எடுக்கிறது கிடையாது. உண்மையிலேயே அது இன்னும் ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்து விஷயத்த சொல்லியிருந்தா அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. ஆனா இப்போ அஞ்சலி ஃபோன் எடுக்கல. அதுக்கும் பைரவி ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலியோட ஃபோன எடுத்து அந்த ஃபோன சைலண்ட் மோட்ல வந்து போட்டு விட்டுறாங்க. ஏன்னா வெளிய போன அஞ்சலி கண்டிப்பா ஃபோன பார்க்க மாட்டா அப்படின்றது நல்லாவே தெரியும். அதுவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் அத்தன வாட்டி ஃபோன் பண்ணியுமே கிட்டத்தட்ட 10 வாட்டி ஃபோன் பண்ணிட்டாங்க. அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி ஃபோன் எடுக்கல அப்படின்ன உடனே இன்னும் பயங்கர கோவத்துல கார்த்திக் இருந்துட்டு இருக்காங்க. இவ என்கிட்ட சொல்லாம ரூ. 1,00,000 எடுத்துட்டு போனது மட்டும் இல்லாம, நான் ஃபோன் பண்ணா ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறா. என்னதான் நினைச்சிட்டு இருக்கா இவ மனசுக்குள்ள? இன்னைக்கு வரட்டும் அவள நான் உண்டு இல்லன்னு பண்ண போறேன் அப்படின்ற மாரி சொல்லி, கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது கார்த்திக் இப்பவும் அஞ்சலிய உண்மையா லவ் பண்றாரு. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா அவ கூட வாழணும் அப்படிங்கிற மாரி நினைக்கிறாரு. ஆனா அஞ்சலி அப்படி நினைக்கிறாளா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அத விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக்குக்கு இன்னொரு ஒரு மிகப்பெரிய உண்மை தெரிய வந்திருக்கு. அதனால அதாவது இந்த ரூ. 1,00,000 மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கோட அதாவது அஞ்சலியோட கழுத்த கார்த்திக் புடிச்சு நெரிக்கிறாரு. இந்த வீட்ட விட்டு தொரத்த போறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா அஞ்சலி இன்னும் பல சம்பவங்கள சிறப்பா செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கா. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயணி கூட சேர்ந்து கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே அவ பேருக்கு மாத்தணும் அப்படின்ற மாரி பார்த்துக்கிட்டு இருக்கா. அந்த ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்குக்கு தெரிய வரப்போகுது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கார்த்திக் கிட்ட இருந்து அந்த சொத்து எல்லாத்தையுமே சீக்கிரமா வாங்கணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, பைரவி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த வீட்ட விட்டு வரணும். அதுக்கப்புறம் கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்த வந்து பார்த்தீங்கன்னா, தன் பேருக்கு மாத்துறதுக்கு எப்படியாச்சும் அடி போடணும் அப்படின்ற மாரி நினைச்சா. அதுவும் எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் சொல்லி அனுப்பிச்சதே அதுக்காக தான். இப்போ இங்க வந்த அஞ்சலி இருந்துட்டு கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஏற்கனவே கார்த்திக் செம்ம கோவத்துல இருந்துட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது கார்த்திக் இப்போ அந்த கம்பெனிய வந்து பார்த்தீங்கன்னா என் பேருக்கு மாத்தி வச்சுட்டீங்க. அதே மாதிரி என் பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சொத்துமே இல்ல கார்த்திக். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கேலி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க. ஏதாச்சும் கொஞ்சம் சொத்த வந்து பார்த்தீங்கன்னா என் பேருக்கு மாத்தி வைக்கிறியா? அதுவும் இல்லாம நான் ஒரு ஜோசியர இன்னைக்கு பார்த்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த சொத்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிலைக்கணும். நீயும் உன் புருஷனும் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிக்கணும் அப்படின்னா, அப்போ அதாவது அந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா நடக்கணும்னு நினைச்சேன்னா, இந்த சொத்து எதுவுமே கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடாது. எல்லாமே உன்னோட பேர்ல தான் இருக்கணும் அப்படின்ற மாரி அந்த ஜோசியத்துல வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. அதுவும் இல்லாம உன் பேர்ல இருந்தா சீக்கிரமா அந்த சொத்து எல்லாமே நம்ம கைய விட்டு போயிடுமா கார்த்திக் அப்படின்ற மாரி சொல்லி அஞ்சலி சொல்லிட்டு இருக்கா. அந்த ஒரு நேரத்துல தான் கார்த்திக்குக்கு செம்ம கோவம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே பைரவி வந்துட்டு அஞ்சலி பத்தி இல்லாதது பொல்லாதது, அதாவது அஞ்சலி ரொம்ப கேடு கெட்டவ அப்படின்றது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட, இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பணத்த ஆட்டைய போட பாக்குறா அப்படி இப்படின்ற மாரி வந்து சொன்னாங்க இல்லையா? இந்த சிந்தாமணிக்கு அனுப்பிச்சு வச்சது எல்லாத்தையுமே. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லாதது பொல்லாதது தான். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி அப்படி பேசிட்டு இருக்கும்போது கார்த்திக் பயங்கர கோவப்பட்டு இப்போ இந்த அஞ்சலியோட கழுத்த புடிச்சு நெரிக்க ஆரம்பிச்சுறாங்க. ஏற்கனவே ரூ. 1,00,000 எனக்கு தெரியாம உன் அம்மா அக்கவுண்ட்க்கு அனுப்பிச்சு நீங்க இப்ப போய் ஜாலியா ஜல்சாவா வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு ரூபாவும் எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? அதுவும் இந்த ரூ. 1,00,000 நீ எடுத்துக்கிட்டது கூட பிரச்சனை இல்ல. ஆனா என்கிட்ட சொல்லாம மறைக்கிறியா? அப்படின்ற மாரி வந்து சொல்லி கேட்கறது மட்டும் இல்லாம, இப்போ இந்த ஒரு அதாவது என் பேர்ல சொத்து எல்லாமே இருக்கும்போது இவ்ளோ ஆட்டம் ஆடுற. ஆனா உன் பேருக்கு எல்லா சொத்தையுமே மாத்தி வச்சா கடைசியில என்ன பண்ணுவேன்? எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உன் அம்மா பேருக்கு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுருவேன். இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்த மாத்துற விஷயம், உன் பேருக்கு மாத்து, என் பேருக்கு மாத்து அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த அப்படின்னா கண்டிப்பா உன்ன சும்மா விட மாட்டேன். அது மட்டும் இல்லாம நீ இப்ப எங்க போயிட்டு வர? எஸ்எஸ்கேவையும் தாக்ஷாயணியும் போய் பார்த்து இந்த சொத்து எல்லாத்தையுமே உன் பேருக்கு மாத்தணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு தானே வந்திருக்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி கார்த்திக் வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு மேல இந்த வீட்ல நீ இருக்கக்கூடாது அஞ்சலி. நீ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ராங்கா போயிட்டு இருக்க. நான் என்னமோ நினைச்சேன் உன் கூட சேர்ந்து வாழலாம் அப்படின்ற மாரி எவ்வளவோ நினைச்சேன். ஆனா நீ இப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா திருந்தாம இருந்துட்டு இருக்க அப்படின்னு நினைக்கும்போது கண்டிப்பா எனக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருக்கு. நீ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எனக்காக மறுபடியும் வந்த, என்னோட உரிமைக்காக வந்த, கௌதம் இலக்கியா கிட்ட இருந்து என்னோட சொத்து எல்லாத்தையுமே மீட்டு கொடுத்த அப்படின்னு பார்த்தா, இந்த சொத்த ஆட்டைய போடுறதுக்கு தான் அதாவது அதுதான் உன்னோட மொத பிளானா இருந்துட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட கழுத்தை பிடிச்சு நெரிக்க ஆரம்பிச்சாங்க. சிந்தாமணி ஒரு பக்கம் மாப்பிள்ள என் பொண்ணை விட்டுருங்க மாப்பிள்ள, ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணிட்டா, அவ கூட சேர்ந்து நானும் தப்பு பண்ணிட்டேன், என்னை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா பைரவி வந்துட்டு கார்த்திக் அவளை விட்டுறாத கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சீக்கிரமா அஞ்சலியையும் கார்த்திக்கையும் பிரிச்சு வைக்கிறதுக்கு என்ன வேலையோ அதை சிறப்பா வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.